மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்க போகுது?
ரத்த கண்ணீர் சிந்திய லிஸ்ட்ல முதல்ல பார்த்தோம்னா கடகராசியும் மகர ராசியும் தான் வருவாங்க. இந்த அதிசார குரு பயிற்சியில முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள்ல மகர ராசியும் உண்டு. தொழில், உத்தியோகம், வருமானம், லாபம், வீடு, மனை, சுபகாரியங்கள் நடக்கும், வெற்றி வாய்ப்புகள் வரும், இழந்த விஷயத்தை திரும்ப பெறுவார்கள்.
இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு?
செவ்வாய்க்கிழமைகள்ல துர்கா வழிபாடு, ராகு வழிபாடு, திங்கட்கிழமைகள்ல
சுகமே சொல்லியா.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில்.
மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் 2025 எப்படி இருக்க போகுது?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம் ம் ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும். இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். மகர ராசிக்கு தான் நான் பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் லிட்ரலா ரத்த கண்ணீர் சிந்திய லிஸ்ட்ல முதல்ல பார்த்தோம்னா கடக ராசியும் மகர ராசியும் தான் வருவாங்க. இந்த அதிசார குரு பயிற்சியில முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள்ல மகர ராசியும் உண்டு. பேப்பர் பேனா வச்சுக்கிட்டீங்கன்னா மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் என்னென்ன பிளஸ்ஸுங்கிறத நீங்க வரிசையா நோட் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க மகர ராசிக்காரர்னா டெய்லி காலையில எந்திரிச்சு அக்டோபர் மாதம் முழுசுமே இந்த வீடியோவை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபோனுக்கு எப்படி சார்ஜ் ஏறுமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ம்
முதல் பிளஸ் பாயிண்ட் என்னன்னா உங்க ராசியை குரு பார்க்கிறார். அது எப்படின்னா சமசப்தம பார்வையாக உச்ச குரு உங்க ராசியை பார்க்கிறார். இந்த அதிசார குரு பயிற்சி மகரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த கடகத்துல உச்ச குரு பயிற்சி வரப்போகுது பார்த்தீங்களா? அதுக்கு இப்பெல்லாம் இந்த சினிமா வர்றதுக்கு முன்னாடி ஒரு டீசர் ஒரு ட்ரைலர்னு போடுறாங்க பாருங்க, அதுதான் இது.
ம் ம்
இப்போ என்ன சுப நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்குதோ இந்த மாதிரி ஒரு 50 மடங்கு 100 மடங்கு அடுத்த குரு பயிற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ம்
அப்போ இந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ் நவ்வா அந்த மாதிரி ஒரு காலகட்டம். சரி, இவர் உங்க ராசியை மட்டும்தான் பார்க்கிறாரான்னு பார்த்தா இந்த பக்கம் லாபத்தை பார்க்கிறாரு, இந்த பக்கம் ராசியாதிபதியையும் பார்க்கிறாரு, வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஒரு கடையில போய் ஒரு குலாப் ஜாமுன், ஒரு ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள் ஜூஸ் ஆர்டர் பண்ணி மூணுத்தையும் ஒன்னா கொண்டு வந்து வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதற்கு நிகரான ராஜயோகம் சொல்லலாம்.
ம்
இல்லைன்னா ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறத மகர ராசிக்காரர்கள் பெறக்கூடிய காலகட்டம்.
நிச்சயம்.
இதோட இது முடியறதில்லை. இந்த பக்கம் 9ஆம் வீட்டில் சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம், 9, 10 பரிவர்த்தனை. இது தொழில் ஸ்தானத்துல. இப்ப இத்தனை நாள் வந்து மகரத்துக்கு பூரணமான ராஜயோகத்தை கொடுக்க வேண்டிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல கேதுவுடன் நீர்த்து போயிருந்தார். அப்போ சுக்கிரன் 8ல மறைஞ்சாலும் இல்ல சுக்கிரன் 8ல நீர்த்து போனாலும் ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நிறைய டென்ஷன்ஸ், அவமானம், தோல்வி, அதெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு கிளியர் ஆகுது. இப்போ 9, 10 பரிவர்த்தனைங்கிறது பரிவர்த்தனையிலேயே முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது. அது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இந்த பக்கம். அதே மாதிரி இவர்களுக்கு அஷ்டமாதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் இவர்களுக்கு நீர்த்து போகிறார், அவரும் நீசம் அடைகிறார். அப்போ அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், ஃபைன் கட்டுறது, தொடர்ச்சியா ரொம்ப நாள் பிரச்சனையை நாங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம். இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. மகரத்துக்கு இதையும் தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இவங்களுக்கு லாபாதிபதி சுகஸ்தானாதிபதி முதல்ல சொந்த வீட்டை பார்க்கிறாரு, அப்புறம் அவரே சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெறுகிறார். இப்ப நீங்க வேண்டான்னு சொல்லி போர்வைக்குள்ள சுருட்டிக்கிட்டு போய் படுத்தாலும் உங்களை தேடி லாபமும் சுகமும் கம்ஃபர்ட்டும் தொழிலும் வந்துதான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தினுடைய விதி.
ம்
இது எல்லாமே லாபத்துக்கும் குரு பார்வை, ராசிக்கும் குரு பார்வை. இப்ப மகர ராசினா ராசியில சந்திரன், சந்திரனை குரு பார்க்கிறது, குரு கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், இந்த பக்கம் குரு மங்கள யோகம், இப்படி தொடர்ச்சியா ராஜயோகங்கள் நிறைய இருக்கிறது. இப்ப 10ஆம் வீட்டுல சூரியன் நீசமாக போகுதே அப்படின்னு பார்த்தா கூட அதுல கூட திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தை சூரியன் அடைகிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராசியாதிபதி சனியை சுக்கிரன் பார்க்கிறார்.
ம்
இப்போ சுக்கிரன் வந்து உங்க ராசியை பார்த்தாலும் ராசியாதிபதியை பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு பொலிவு, ஒரு அட்ராக்ஷன், ஒரு நல்ல விஷயங்களை, மங்களகரமான விஷயங்களை, வயதை அனுசரித்து தேவையான சுபமான விஷயங்களை உங்களுடன் சேர்த்து கொள்வது, அப்படியே நீங்களே உங்களை ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு. மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் ராசியாதிபதி வக்ரம், ரொம்பவும் பரபரப்பா அந்த வெற்றியை தேடுவது, இழந்த விஷயங்களை தேடுவது, பேர் புகழ் அந்தஸ்தை தேடுவது, அதெல்லாம் சுபமாக சாத்வீகமாக தேட வேண்டிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம்.
நிச்சயமா நிச்சயம்
சோ முதல் தளமான ராஜயோகம், அதுவும் தொழில், உத்தியோகம், வருமானம், லாபம், வீடு, மனை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும். ஏன்னா ராசியாதிபதி சனி, நீங்க சுக்கிரனை பாக்குறீங்க, சுக்கிரன்கிறது பாக்கியத்துல இருக்கு, ஐந்துக்குரியவன் 9, அதை நீங்களே பார்க்கிறீங்க. அப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்க குழந்தைகளுடைய பாக்கியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த பாக்கியம் கூட எப்படி இருக்கும்னா, ஒரு சேட்டை இல்லாம, ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், ஒரு கலப்படம் இல்லாமல், ஒரு தேவையில்லாத நீசமான நபர்களின் சேர்க்கை இல்லாமல், ஒரு நல்ல தெளிவான பாக்கியமா நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு பாக்கியமாகவும், ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இது எல்லாமே மகரத்துக்கு பெரிய plus point. Blessing in disguise அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டமாதிபதிக்கு கூட கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விழுகிறது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகரத்துக்கு லாபம் வரும், சுபகாரியங்கள் நடக்கும், வெற்றி வாய்ப்புகள் வரும், இழந்த விஷயத்தை திரும்ப பெறுவார்கள். இது எல்லாமே பிளஸ்.
நிச்சயமா சாமி. இவங்க எதிரில் எச்சரிக்கையா இருக்கணும்.
8ஆம் இடத்துல கேது. அப்போ 8ஆம் இடம்ங்கிறது வயிறு, அடி வயிறு. இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ரெண்டு இடத்துல உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, 2ஆம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். அவருக்கு குரு பார்வை மறுக்கப்படுகிறது. இப்ப 2ஆம் இடம்ங்கிறது நமக்கு பணம் உள்ள வர்ற இடம். அப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவங்க நமக்கு பணம் வருதே அப்படிங்கிறதுனால தாறுமாறா அந்த பணத்தை எடுத்து கொள்வார்கள். அதுல சில நேரத்துல அங்கீகரிக்கப்படாத பணமாக கூட இருக்கும். இப்போ பில்லு போடாத ஒரு காசா இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் வந்து ராகுவை தூண்டி விடுவார். அப்போ லாபஸ்தானாதிபதி ராகுவை தூண்டும் பொழுது எனக்கு எப்படி லாபம் வந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க மேலும் மேலும் லாபத்தை தூக்கி வைத்துக் கொள்ள முயற்சி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ தாறுமாறான ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டும் பொழுது அதற்குண்டான பிரச்சனைகள் வரும், ஃபைன் கட்ட வேண்டியது வரும். 2ஆம் இடம் வாக்குஸ்தானமா, அப்போ என்ன ஆகும்னு சில நேரத்தில் தவளை தன்வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்க கொடுக்குற வார்த்தைகளே உங்களுக்கு நெகட்டிவா போயிடும். இப்போ 10 நாள்ல முடிகிற ஒர்க்கை நான் 5 நாள்ல முடிச்சு தரேன்னு சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க சிரமப்படுவீங்க. சில நேரங்கள்ல கணவன் மனைவி ஒற்றுமைகள்ல கூட, ஏன்னா அது குடும்பஸ்தானமாகவும் வர்றதுனால நீங்க கொடுக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன வார்த்தைகள் உங்களுக்கு நெகட்டிவாக வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில சமயம் மூத்த சகோதரர், என்ன 11ஆம் இடம் மூத்த சகோதரர், மூத்த சகோதரியா கூட நீங்க எடுத்துக்கலாம். அவர்களால் குடும்பத்துக்குள் குழப்பங்கள் வராமல், அதனால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு புத்திசாலித்தனம்.
ஆண்களுக்கு ஏதாவது சிறப்பா சொல்லணுமா சார்?
மகர ராசி ஆண்களுக்கு பொதுவாகவே மனைவியை குறிகாட்டக்கூடிய சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. அப்போ பெண்களால் பாக்கியம், அதன் மூலம் இவர்கள் மேலும் மேலும் நல்ல அனுகூலமான பலன்களை பெற முடியும்.
மகர ராசி பெண்களுக்கு
பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு லாபத்தில் வந்து அமர்கிறது. ஆனா வார்த்தைகள் பரிமாற்றம் செய்யும் பொழுது, என்ன இந்த செவ்வாய்ங்கிறது 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால வார்த்தைகள் பரிமாற்றம் செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்துக்கொண்டு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாத அளவுக்கு பார்த்து கொள்வது புத்திசாலி.
நிச்சயமா, ஏன்னா அங்க ராகு வேற உட்கார்ந்துருக்காரு, சிக்கலுக்கு வழி பண்ணிடக்கூடாது.
ஆமா, வழி பண்ணி கொடுத்துருவார்.
இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு
இவர்களுக்கு இந்த ராகு கேதுக்கு மட்டும் பரிகாரம் செஞ்சா போறோம். செவ்வாய்க்கிழமைகள்ல துர்கா வழிபாடு, ராகு வழிபாடு, திங்கக்கிழமைகள்ல இவர்கள் மகா கணபதி வழிபாடு தொடர்ச்சியா இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது செஞ்சாலும் அதுவே போதுமானது. வாய்ப்பு கிடைத்தால் அஷ்டமி திதிகள்ல பைரவர் வாராகி வழிபாடு மேலும் மேலும் இவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
வாழ்த்துக்கள், நன்றி.